ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு மார்ச் இருபத்தி நாலு கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பார்க்க போகிறோம்னா, அவுரங்கசீப் சமாதி வந்து அகற்றும் விவகாரத்தில் வன்முறை. நாக்பூர் நாக்பூரில் ஆறு நாட்களுக்கு பிறகு ஊரடங்கு முழு வாபஸ். அதாவது பார்த்தோம்னா, ஆறு அவுரங்கசீப்போட அந்த கல்லறை இடி இடிக்க கோரி மகாராஷ்டிரா முக முகலாய மன்னர் அவுரங்கசீப் சமாதி இடமாற்றம் செய்வது தொடர்பான விவகாரத்தில் நாக்பூரில் வெடித்த வன்முறை ஆறு நாட்கள் பிறகு இன்னைக்கு இன்னைக்கு வந்து முடிவுக்கு வந்தது. இது வந்து எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னா, புனிதமான மத அடையாள பொருட்களை எரித்த எரித்ததாக வதந்தி பரவி பரவியதால் மத்திய நாக்பூர் பகுதியில் கடந்த இரவு பதினேழாம் பதினேழாம் தேதி இரவு வன்முறை வெடித்தது. அது வந்து திரும்ப பெற்றுக்கிட்டாங்க. ரெண்டாவது என்னன்னா, சென்னையில் அனைத்து கட்சிகளுடன் தேர்தல் ஆணையம் இன்று ஆலோசனை. நம்மளோட இந்திய தலைமை தேர்தல் அதிகாரி பேர் வந்து அர்ச்சனா பட்நாயக். அடுத்து தமிழகம் முழுவதும் ஜாக்டோ ஜியோ உண்ணாவிரத போராட்டம். தம் ஜாக்டோ ஜியோ அமைப்பு அமைப்பு வந்து எதோடு தொடர்புடையதுன்னா, டீச்சர்ஸ் அசோசியேஷன், அதாவது ஆசிரியர்கள் கூட்டமைப்பு, ஆசிரியர் சங்கம்னு வச்சுக்கோங்க. ஆசிரியர் சங்கம்னு கூட்டமைப்பு தான் ஜாக்டோ ஜியோ. அடுத்தது ஒரே இடத்தில் ஹைபிரிட் முறையில் காற்றாலை சூரிய மின் மின் நிலையம் வந்து அமைக்க போகிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் ப தமிழ்நாட்டில் பழசு பழைய காற்றாலைகள் நிறைய வந்து இருக்குது. அது வந்து நீக்கிட்டு நீண்ட காலமாக அது வந்து நீண்ட காலமாக வச்சு ரொம்ப நாள் ஆனதுனால அதோட திறன் வந்து குறைஞ்சிருக்கனால பழைய காற்றாலைகளை அகற்றிவிட்டு அங்கே ஹைபிரிட் முறையில், அதாவது ஒரே இடத்தில் காற்றாலை சூரிய மின்சக்தி நிலையங்களை அமைக்க மின் வாரியம் முடிவு செய்துள்ளது. இன்னைக்கு வந்து என்ன என்ன தினம்னா உலக காச நோய்கள் தினம். இன்னைக்கு வந்து மார்ச் இருபத்தி நான்கு. அடுத்ததான் நம்ம பார்க்கும்போது ஒடிசாவில் வந்து தங்கப்படிம கண்டுபிடிப்பு வந்து அகலாய்வு அகழ்வாய் அகலாய்வுல சொல்லியிருக்காங்க. தங்கப்படிம கண்டுபிடிப்பு, அதாவது ஒடிசா மாநிலத்தில் முதல்வர், ஒடிசா மாநிலத்தின் முதல்வர் யாருன்னா மோகன் சரண் மாஜி. அங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, இங்க பல மாவட்டங்களில் தங்க படிமங்கள் இருப்பதாக முதல் முறையாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஏற்கனவே இதெல்லாம் வந்து கோல்டன் டெபாசிட்டட் ஏரியா தான், இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய ப பகுதிகள் தான். இது வந்து முதல் கட்ட அகழ்வா அகழாய்வில் கண்டுபிடிச்ச ஒடிசாவில் தங்கப்படிமம் கிடைக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதாவது மாநில சுங்க சுங்கத்துறை அமைச்சர் பேர் வந்து என்ன? சர் பிபூதி பூஷன் ஜனா. இவர் தான் வந்து மத்திய சுங்கத்துறை அமைச்சர். பிரபலமாக நிறையா இது வந்து மயூர்பாஞ்ச் இதெல்லாம் வந்து ஃபேமஸான கோல்டன் டெபாசிட்டட் ஏரியா தான் ஜியாலஜிக்கல் சம்மந்தமாக. இது தரமான மேட்சுங்க. சென்னைக்கும் மும்பைக்கும் நடைபெற்ற போட்டியில் சென்னை வந்து மும்பையை வீழ்த்தியிருக்காங்க. அடுத்தது சர்வதேச வர்த்தக வளர்ச்சியில் அமெரிக்கா அமெரிக்கா சீனா அடுத்து இந்த வரிசையில் இந்தியாவும் வந்து இடம்பெற்றிருக்குன்னு நியூயார்க் பல்கலைக்கழகம் ஆய்வில் தகவல். அதாவது என்னன்னா, சர்வதேச வர்த்தக வளர்ச்சி அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அமெரிக்கா, சீனா அடுத்தபடியாக இந்தியா முக்கிய பங்கு வகிக்கும் என டிஹெச்எல் மற்றும் நியூயார்க் பல்கலைக்கழகம் வந்து நடத்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அடுத்தது மகேந்திரா நிறுவனம் கொண்டு வந்துள்ள ஒரு திட்டம் தான் எஸ்ஐபி திட்டம், கோட்டக் மியூச்சுவல் அறிமுகம். இது வந்து எதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க? இதோட நிறுவனத்தின் இயக்குனர் வந்து டைரக்டர் வந்து யாருன்னா நிலேஷ் ஷா. இவர் தான் வந்து மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மகேந்திரா. இது வந்து எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா, சிறிய எஸ்பிஐ திட்டத்தை அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது இந்த நிறுவனத்தில் வந்து தகுதி வாய்ந்த அனைத்து திட்டங்களும் பொருந்தும். சிறிய சிறிய எஸ்ஐ எஸ்பிஐ அறிமுகப்படுத்தியதன் மூலம் ஒரு புதிய முதலீட்டாளர் குறைந்தபட்சம் இரநூத்தம்பதுலேருந்து முன் முந்நூறு வரைக்கும் வந்து முதலீடு செய்ய தொடங்கலாம். ஓகே, அதே வந்து இதுதான் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் தலைமை தேர்தல் அதிகாரி இன்று ஆலோசனை. அவங்க தான், அவங்க பேர் வந்து என்ன? அர்ச்சனா பட்நாயக் சனிக்கிழமை ஆலோசனை நடத்தியுள்ளார். ஹெட்லைன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தில்லி நீதிபதிக்கு எதிரான விசாரணை தீவிரம். தரமான மேட்ச்னு சொன்னோம்ல, மும்பை வீழ்த்தியது சென்னை. ஐபிஎல் போட்டியில் வந்து மூணாவது ஆட்டத்தில் வந்து சென்னை வந்து மும்பையை வந்து நாலு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து மும்பை இந்தியன்ஸ் ஞாயிற்றுக்கிழமை வீழ்த்தியது. சென்னை தான் வந்து ஜெயிச்சாங்க, மும்பை தோத்துட்டாங்க.
இன்னைக்கு என்னென்ன ஈவெண்ட்டாக நடக்குதுன்னா, உலக காசநோய் தினம் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், மார்ச் இருபத்தி நாலு இன்று. அடுத்தது அங்கீகாரம் பெற்ற அங்கீகாரம் பெற்ற தேசிய மாநில அரசியல் கட்சிகளுடன் கலந்துரையாடல், தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக். அடுத்து மார்ச் மார்க்சிஸ்ட் அகில இந்திய மாநாட்டு பாடல் குறுந்தகடு வெளியீடு. இதோட செயலர் வந்து சண்முகம், திரைப்பட இயக்குனர் ராஜு முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தேசிய கல்விக் கொள்கை குறித்து கருத்தரங்கம், பொதுப்பணிக்கான மாநில மே மேடை. பிரின்ஸ் பிரின்ஸ் கஜேந்திரபாபு, தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத் தலைவர் ஆ. மாயவன், பல்கலை ஆசிரியர் சங்க மாநில தலைவர் ஜ. காந்திராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்பு. இன்னைக்கு முக்கியமான விஷயம் காசநோய் தினம் தான். தேசிய காசநோய் தினம் மார்ச் இருபத்தி நாலு. அடுத்தது வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உயர்கல்வி நிறுவனங்கள் சானிட்டரி நாப்கின் இயந்திரம் அறிமுகம் யூஜிசி அறிவுறுத்தல். யூஜிசி தலைமையின் செயலர் மணிஷ் ஆர்ஜோசி இவர் தான் வந்து சொன் சொல்லியிருக்காரு யூஜிசி செயலர். கியூட் தேர்வுன்னா நுழைவுத் தேர்வு விண்ணப்பிக்க இன்று கடைசி. கியூட் தேர்வுன்னு உள்ள ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான். அதாவது மத்திய மாநில நுழைவுத் தேர்வு பேர் தான் கியூட், கியூட்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கரண்ட் அஃபேர்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். புதுசாக இருக்குல்ல கியூட் நுழைவுத் தேர்வு. நாடு முழுவதும் உள்ள மத்திய பல்கலைக்கழகங்கள் மற்றும் அதன் கீழ் இயங்கும் கல்லூரிகளில் இளநிலை, முதல்நிலை பட்டப்படிப்புகளில் சேர பல்கலைக்கழக பொது நுழைவுத் தேர்வு, இதுக்கு பேர் தான் கியூட். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புதுசாக இருக்கு பேர். அடுத்தது பிரதமர் மோடி வந்து ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களான பகத்சிங் மற்றும் சுகதேவ் ஆகியோருக்கு பிரதம் பிரதமர் மோடி வாழ்த்து புகழஞ்சலி. அதாவது பகத்சிங்குக்கும் ராஜகுரு சுகதேவ் ஆகியோருக்கும் பிரதமர் மோடி வாழ்த்து. அடுத்தது குடியரசுத் தலைவர் காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் என்று இந்த தினத்தன்று குடியரசுத் தலைவர் வந்து இது சம்பந்தமா சொல்லியிருக்காங்க.
மீண்டும் ஒரு ஆட்டம், மும்பை வீழ்த்தியது சென்னை. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். நேற்று மதியத்தில் நடந்த ராஜஸ்தானை வென்றது ஹைதராபாத். சன்ரைசர் ஹைதராபாத் தான் நேற்று ஜெயிச்சாங்க. நேற்று மூன்றரை மணிக்கு அளவில் தொடங்கிய போட்டியில் சன்ரைஸ் ஹைதராபாத் அணி தான் ஜெயிச்சாங்க. இவங்க வந்து எத்தனை ரன் எடுத்தாங்கன்னா ஹைதராபாத் இரநூத்தி எண்பத்தேழு எண்பத்தி ஆறு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இருந்து எடுத்திருக்காங்க ராஜஸ்தான். இவங்க தோற்று போயிட்டாங்க. அடுத்தது நைட்டு நடைபெற்ற மும்பை இந்தியன்ஸுக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் இடையில் நடைபெற்ற போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு ரன் எடுத்தாங்க. மும்பை இந்தியன்ஸ் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு எடுத்தாங்க. அது மட்டுமன்றி டி டுவெண்ட்டி தொடர் வென்றது நியூசிலாந்து, பாகிஸ்தான் வரலாற்று தோல்வி. மகளிர் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆஸ்திரேலியா அபார வெற்றி. தேசிய கைப்பந்து போட்டி ஹரியானா சாம்பியன். உலக செய்திகள் பார்த்தா காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தை கடந்தது. ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்காங்கப்பா, ஏதோ ஒன்று சிறப்பு நியூஸாக கொண்டு போ ஏதோ ஒன்று பரபரப்பாக பண்ணிகிட்டே இருக்காங்க. சனிக்கு அது வந்து எப்போ நினச்சா சனிக்கிழமை இரவு இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் இருபத்தாறு பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். உக்ரைன் தலை அடுத்தது பார்த்தீங்கன்னா உக்ரைன் தலைநகர் ரஷ்யாவில் ட்ரோன் தாக்குதல், மூவர் உயிரிழப்பு. ஏதோ ஒன்று போட்டு தட்டிகிட்டே இருக்காங்கப்பா. மழைக்கும் மழைக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு. மேட்டூர் அணை நீர் நீர்வரத்து மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு நா நானூற்றி இருபத்தஞ்சி கன அடியாக குறைந்தது. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நிலத்தடி நீர் உடைஞ்சிக்கிட்டே இருக்கு.